ஒன்னை மட்டும் நீ செஞ்சேன்னா சர்க்கரையில இருந்து வெளியே வந்துடலாம். அப்ப விதவிதமா மட்டும் நாக்கு கேக்குதுல்ல, நாக்கு பூரி ஆ தொங்க மாட்டேன், நேற்று தான் தின்னேன். ஆ எப்படி திங்கணும்? நாக்குக்கு கீழே இப்படி போயிடுச்சுன்னா தங்க அதுக்கு என்னமே தெரியாது. கார்போஹைட்ரேட் தான் தெரியும், தோசை எல்லாம் தெரியாது. அந்த சட்னி தெரியுமா? அந்த சட்னிக்குள்ள இருக்க கொழுப்பு தெரியும், அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அதுல ஒரு ஹோமோசிஸ்டனை குறைக்கக்கூடிய மருந்து, இதுதான் உடம்புக்கு தெரியும். உன் நாக்குக்கு மட்டும்தான், மூக்குக்கு மட்டும்தான் அந்த சுவையும் மனமும் தெரியும். பூரி டக்குன்னு வந்து பார்த்தா தான் தெரியாது அப்படின்னு சொல்லணும். மாவை எடுக்கணும், எங்க இருந்து? கடையில இருந்து முதல்ல வாங்கணும், அப்புறம் அங்க இருந்து எடுக்கணும், தண்ணி ஊத்தணும், பிணையணும், உருட்டணும், அப்புறம் தேய்க்கணும், அப்புறம் அடுப்பை பத்த வைக்கணும், போடணும், பொரியணும். அதுல சில பேர் என்ன உப்பளம் இல்லை யாரு வீட்டுல இவ்வளவு செஞ்சா தானே வரும்.
இந்த பனியனையும் மிரட்டி போடணும்.
பிரட்டி போடணும், அதை பார்க்கணும் பாரு. புரியுதா தங்கி? இவ்வளவு கஷ்டப்படுறீங்களா? இப்ப ஏன் சொல்ல மாட்டோம் உங்க வீட்டுக்காரர்? பூரி போட்டா ஒழுங்கா அதை பார்த்து வாயில போட்டு மென்னு கூழாக்கி குடிச்சிரு. நாக்குக்கு தானே செய்யற. சக்கரை இருக்குன்னா உன் செரிமானம் சரியில்லை, நீ நாக்குக்கு அபிஷேகம் பண்ணல, நாக்கு அபிஷேகம் பண்ணல, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. கழுத்து வந்துருச்சா? மூணு புள்ளி கழுத்துல இருக்கக்கூடிய காக்கட்டை வருமோ?